ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபதாவது தலைப்பு புராணம். தெய்வங்களுள் பேதம் ஏன்? ஒவ்வொரு சுவாமியையும் குறித்ததாக ஒவ்வொரு புராணம் இருப்பதால் சில சந்தேகங்கள் வருகின்றன. சைவமான புராணங்களில் சிவன்தான் பரமாத்ம தத்துவம், சிவன்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எல்லாவற்றுக்கும் அதிகாரி. இவர் சொல்படி இவருக்கு அடங்கித்தான் விஷ்ணு பரிபாலனம் பண்ணுகிறார். அவர் வெறும் போகி, மாயையில் அகப்பட்டு கிடப்பவர். சிவன்தான் யோகி, சிவன்தான் ஞானஸ்வரூபி என்றெல்லாம் சொல்லியிருக்கும். சிவனுக்கு விஷ்ணு அடங்கினவர். சிவனை விஷ்ணு பூஜை பண்ணுகிறார். சிவனுக்கு அடங்காமல் சில சமயத்தில் அவர் சிவனை எதிர்த்தபோது தோற்றுப்போய் மானபங்கப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி இது ஒவ்வொன்றுக்கும் திருஷ்டாந்தமாக அநேக கதைகளை சொல்லியிருக்கும். வைஷ்ணவமான புராணங்களை பார்த்தாலோ இதை அப்படியே தலைகீழாக திருப்பி வைத்து அதற்கும் ஆதரவாக ஏகப்பட்ட விருத்தாந்தங்களை காட்டியிருக்கும். பேய் பிசாசுகளை கட்டிக்கொண்டு சுடுகாட்டில் உட்கார்ந்திருக்கிற சிவனா ஒரு சுவாமி, சக்கரவர்த்தியான வைகுண்டநாதனின் தாசர்தான் அவர் என்று அவற்றில் சொல்லியிருக்கும். சிவன் விஷ்ணு என்ற இரண்டு தெய்வங்களுக்குள் மட்டும் என்றில்லை, ஒவ்வொரு புராணத்திலும் ஏதோ ஒரு தெய்வத்தை, அது சுப்பிரமணியராயிருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், அல்லது சூரியனாக இருக்கலாம், ஏதோ ஒன்றை முழுமுதற் கடவுளாக சொல்லி மற்ற எல்லா தெய்வங்களையும் மட்டம் தட்டி அவை இந்த ஒரு மூர்த்தியைத்தான் பூஜை பண்ணுகின்றன. அப்படி பண்ணாமல் அகம்பாவப்பட்ட போது இதனிடம் தோற்றுப்போய் மானபங்கப்பட்டிருக்கின்றன என்று கதைகள் இருக்கும். இதை பார்த்தால் என்ன இப்படி ஒன்றுக்கொன்று வித்தியாசமாய் இருக்கிறதே, இதில் எது நிஜம் எது பொய்? எல்லாம் நிஜமாக இருக்க முடியாது. சிவன் விஷ்ணுவை பூஜை பண்ணினார் என்றால் விஷ்ணு சிவனை பூஜை பண்ணுவது அயுக்தம். இப்படி நடக்காது. திரிமூர்த்திகளுக்கு மேல் அம்பாள் இருக்கிறாள் என்றால் அவளே பரமேஸ்வரனிடம் பதிவிரதையாக அடங்கி கிடக்கிறாள் என்பது தப்பு. அதனால் எல்லா புராணமும் நிஜமாய் இருக்க முடியாது. எது நிஜம் எது பொய்? ஒருவேளை எல்லாமே பொய்தானா? அப்படித்தான் இருக்கும் போலிருக்கிறதே என்று சந்தேகங்கள் தோன்றுகின்றன. தர்க்க ரீதியாக பார்த்தால் எல்லாம் நிஜமாக இருக்க முடியாதென்று தோன்றினாலும் எல்லாமே நிஜம்தான்.
ஒரு சமயத்தில் தோற்றுப்போன சுவாமியே இன்னொரு சமயம் ஜெயிக்கிறது. ஒரு சமயம் பூஜை பண்ணின சுவாமியே இன்னொரு சமயம் பூஜை பண்ணப்படும் சுவாமியாகிறது. இது எப்படி? எதற்காக இப்படி இருக்க வேண்டும்? சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகிய சகலத்தையும் செய்கிற பரமாத்மா ஒன்றேதான் இருக்கிறது. அதுவேதான் இத்தனை தெய்வங்களாகவும் ஆகியிருக்கிறது. எதற்காக? இந்த லோக வியாபாரம் ருச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா ஜனங்களையும் ஒரே அச்சாக படைக்காமல் பலதரப்பட்ட மனோபாவ வித்தியாசங்கள் உடையவர்களாகத்தானே பரமாத்மா சிருஷ்டித்திருக்கிறார். இந்த ஒவ்வொரு மனோபாவத்துக்கும் பிடித்த மாதிரி பரமாத்மாவும் ஒவ்வொரு ரூபத்தை எடுத்துக்கொண்டால்தான் அவரவரும் தங்களுக்கு பிடித்ததை இஷ்ட தேவதையாய் கொண்டு உபாசித்து நல்ல கதியை பெற முடியும். அதற்காகத்தான் ஒரே பரமாத்மா பல தெய்வ ரூபங்களை எடுத்துக்கொள்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.